உலகின் மிக சக்தி வாய்ந்த ஹைட்ரஜன் இன்ஜின் வந்து நம்ம இந்தியாவிலேயே தயாரிக்கப்படுதுங்க. அது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்போ அப்போவே வந்து இயக்கப்படுறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி இயக்கப்படுறதா சொன்னாங்க. ஆனால் அப்போவும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அதை நிறுத்தி வச்சுட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரெயினில் வந்து அதிகப்படியான ஒரு முக்கிய அப்டேட்டுகள்லாம் அதில் செய்யணும் அப்படிங்கிறதுனால இது தாமதம் ஆகுது அப்படின்னு சொல்லி இந்த ரயில்வே நிர்வாகம் சொல்கிறாங்க. இதை பார்த்து தான் ஜப்பான் நாட்டு இந்த ரயில்வே அமைச்சகம் சொல்லியிருக்கிறாங்க, வியப்பாக பார்க்குறாங்க. அதாவது இது புல்லட் ட்ரெயினோட இந்த ட்ரெயினோட அமைப்பு மிக வளர்ச்சி உள்ளதாக, தொழில்நுட்பத்தில் வளர்ச்சி உள்ளதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஜப்பான் நாட்டுக்காரங்களே வியந்திருக்கிறாங்க. ட்ரெயின் எப்படி செயல்படுது அப்படின்னா, இந்த ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இணைந்து ஒரு மின்சார சக்தியை உருவாக்குதுங்க. அப்புறம் இந்த ஃபியூயல் இந்த பேட்டரி மூலமாக இது பயன்படுத்துறது மூலமாக இந்த ட்ரெயின் போக்குவரத்துக்கு இது உதவியாக இருக்குங்க. இதனால் வெளிவர அந்த நீராவி வந்து இந்த சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, மாசு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரயில்வே அதிகாரிகள் சொல்கிறாங்க. ட்ரெயினில் ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் போகும்போது இந்த ட்ரெயினோட அந்த வெயிட் காரணமாக மெதுவாக தாங்க இந்த மலைப்பாதையில் செல்லும். இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக இங்கே புரோட்டோ டைப்புன்னு சொல்லிட்டு ஒரு வடிவ வடிவமைப்பில் அந்த ட்ரெயினை அமைக்கிறாங்க. அப்புறம் அதில் பெரிய அளவான அந்த ஃபியூயல் செல் இன்ஜினை வந்து தயாரித்து இதில் இணைக்கிறாங்க. இதை இணைச்சதுனால என்ன ஆகும்னா, அதிகப்படியான தூரம் வந்து சீக்கிரமாக கடக்கிறதுக்காக இந்த தொழில்நுட்பம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதனால் இந்த தண்டவாளத்தில் இந்த எவ்வளோ பெரிய சவாலான இந்த தண்டவாளத்தில் கூட நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் அதை கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த தொழில்நுட்பம் மூலமாக இது செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரயில்வே அதிகாரிகள் சொல்கிறாங்க.